என்னோட முதல் நாள் மலேசியா பயணத்தப்ப இந்த முருகர் கோயிலுக்கு போயிருந்தேன். அதனோட வீடியோ தனியாக இருக்குங்க, அது பார்ட் ஒன்றுன்னு வச்சுக்கலாம். இன்றைக்கி மறுநாள் காலையிலையும் காலையில் எப்படி சிறப்பாக இந்த தைப்பூச திருவிழா நடக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் இந்த வீடியோவில். அது மட்டும் இல்லாமல் இதுதாங்க நான் தங்கியிருந்த அவதார் ஹோட்டல். இது பார்த்திங்கன்னா கரெக்டான லொக்கேஷன்லாம் எனக்கு தெரியல. பாத்து கேவ்ஸ் ஏரியாவில், அதாவது முருகர் கோயிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை இல்லை ரெண்டு கிலோமீட்டர் இருக்குங்க. அழகாக ஒரே ரோடு நேராக நடந்து போயிட்டே இருந்தால் நம்ம கோயில் அடைஞ்சிடலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த பாத்து கேவ்ஸ் இல்லை பத்துமலை முருகன் கோவில் ஏரியாவோட ஸ்தல வரலாறு, அந்த கோயில் எப்போ கட்டினாங்க, கோயில் கட்டும்போது எந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தது, அதுவும் இல்லாமல் தைப்பூச கொண்டாட்டங்களை பகல் நேரத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஏன்னா முந்தின வீடியோவில் இரவு நேரத்தில் எவ்வளோ அழகாக இருந்ததுன்னு பார்த்தோம். இந்த பாருங்கள், இது மலேசியாவோட ஒரு பகுதி. எங்கே பார்த்தாலுமே ஒரே காங்கிரீட் ஜங்கிள்னு அப்படி சொல்லலாம். கபாலி படத்தில் வர மாதிரி இந்த மாதிரி கட்டுமான பணிகள், இந்த மாதிரி ஒரு நகரத்தை உருவாக்கின பெருமை தமிழர்களுக்கும் நிறைய இருக்குன்னு சொல்லலாம். கோயில்கிட்ட வந்தாச்சுங்க. எவ்வளோ டிராஃபிக் பாருங்கள். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி சண்டே நினைக்கிறேன், தைப்பூசம் சண்டே அப்படின்றதால ஏற்கனவே சொன்ன மாதிரி இது பத்து நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சண்டேவாக இருக்கிறதால ஒரே டிராஃபிக் இந்த ஏரியாவில். கார் பார்க்கிங்காக மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஜாலியாக நடந்து போயிட்டே இருக்கோம். இவ்வளோ தமிழ் மக்களா இந்த ஏரியாவில், இவ்வளோ இந்துக்களா ஒரு முஸ்லீம் நாட்டில் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அதுவும் இல்லாமல் இவ்வளோ அழகாக கவர்மெண்ட்டும் என்கரேஜ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஹாலிடேவே டிக்ளேர் பண்ணி இந்த ஃபங்க்ஷனை செலிப்ரேட் பண்ணுறதை என்கரேஜ் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருந்தது. பழைய வீடியோவிலையுமே சொல்லியிருப்பேன், இந்தியர்கள், இந்துக்கள், தமிழர்கள் மட்டும் இல்லாமல் சீனர்களும் மலேசிய மக்களுமே இந்த முருகன் கோயிலுக்கு வேண்டிக்கிட்டு தைப்பூசம் திருநாள் அப்போது அவங்களும் பால் குடம் எடுத்துக்கிட்டு வராங்க, காவடி தூக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருந்தோம். ஸோ அவ்வளோ அழகான இந்த தைப்பூசம் திருவிழா அப்போது நம்ம இங்கே இருக்கிறது ஒரு நல்ல விஷயங்க. ஒரு திருவிழானா எப்படி இருக்கும், எந்த மாதிரி டெம்பரரியாக தற்காலிகமான கடைகள் இருக்கும், எந்த மாதிரி பொருட்கள் விற்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு எயிட்டிஸ் கிட்ஸு இல்லை நைன்டிஸ் கிட்ட கிட்ஸு கிட்ட கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. இப்போ எல்லாமே கார்ப்பரேட் லைஃப்பில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு சமயங்களிலையும் ஒரு வளர்ந்த நாடு அப்படிங்கிற ஒரு கண்ட்ரியில் இந்த மாதிரி ஒரு திருவிழாக்கள் பழமை மாறாமல் நடக்கிறதுன்னும் போது இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு திருவிழா, இவ்வளோ டெம்பரரி ஷாப்ஸ், ஒரு பெரிய மைதானம் எந்த ஒரு கோயிலில் வாசலில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைன்னு தாங்க சொல்லுவேன். அந்த அளவுக்கு சிறப்பாக ஒரு பழமையான திருவிழா, எயிட்டிஸில் எப்படி ஒரு டெம்பரரி ஷாப்ஸு, மூணு வாங்கினா இவ்வளோ ரேட்டு, ரெண்டு வாங்கினா ஒரு ரேட்டு, தின்பண்டங்கள், வளையல், பொம்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு வேறு லெவல் வைபுங்க. எவ்வளோ பெரிய இடம், எல்லா பொருட்களுமே கிடச்சிட்டு இருந்தது. தின்பண்டங்கள் முதற்கொண்டு பூஜை சாமான்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய பூஜை அலமாரிகள், இது எல்லாமே இந்த ஒரு டெம்பரரி ஷாப்னால் நம்ப முடியுதுங்களா? எவ்வளோ பெரிய விசாலமான பரந்த இடம். இந்த கோயிலுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய கிரவுண்டு, எவ்வளோ மக்கள் வந்தாலுமே அழகாக இந்த கூட்ட நெரிசல் இல்லாமல் இருக்கிறதுங்கிறது ஒரு ஆச்சரியப்பட வேண்டிய விஷயங்க. சூப்பராக இந்த தெருக்களையும் இந்த கடைகளையும் பார்த்துக்கிட்டே வேணுங்கிறத சாப்பிட்டுக்கிட்டே நாமளும் என்ஜாய் பண்ணலாம் வாங்க. ஒரு பக்கம் நம்ம மக்கள் பால் குடம் எடுத்துக்கிட்டு வராங்க, இன்னொரு பக்கம் இந்த நிகழ்வை பார்க்குறதுக்கே நிறைய சுற்றுலா பயணிகள் பல வெளிநாடுகளில் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து போகிற இந்த திருவிழாவாக ஈவன் மலேசியன் கேலண்டர்லேயே அவங்களோட ஃபெஸ்டிவலே கேலண்டரில் இது ஒரு தைப்பூச திருவிழாங்கிறது ஒரு இம்பார்ட்டண்ட்டான நிகழ்வாக இருக்குன்னா பார்த்துக்கோங்க. இந்த கோயிலுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா நிறைய கோயில்கள் இருக்குங்க. அதாவது முருகர் கோயில் மலை மேலே இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா சிவனுக்கு ஒரு அழகான கோயில், விநாயகருக்கு ஒரு அழகான கோயில், அம்மனுக்கு கோவில் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாங்க. இதை பாருங்கள், இது சைனீஸ் குரூப்புன்னு தான் நினைக்கிறேன். ஒரு குழுவாக வந்து இந்த கோயிலுக்கு முன்னாடி இந்த கோயிலை பார்த்துட்டு புகைப்படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. நிறைய ஃபாரினர்ஸ் வந்துக்கிட்டே இருக்காங்க. தமிழ் மக்களும் பின்னாடி வந்துக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். அலையலையாக மக்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. எவ்வளோ மக்கள் வந்தாலுமே இங்கே கூட்ட நெரிசலை பார்க்க முடியல அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயமா இருந்தது. சிவன், அம்மன், விநாயகருக்கு மட்டும் இல்லைங்க, ஒரு ஹனுமன் கோவிலும் இருக்குங்க. இந்த ஹனுமன் கோவிலுக்கு பக்கத்துலேயே ராமாயண குகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்குங்க. அதையும் உங்களுக்கு நேரம் இருந்ததுன்னா அந்த ராமாயண கேவ்ஸையும் பாருங்கள். அது உள்ளே போனீங்கன்னா அழகான குகையில் ராமர் ராமாயண நிகழ்வுகளை அழகாக நிறைய பொம்மைகளாக இல்லை சிலைகளாக சித்தரிச்சிருந்ததாக சொன்னாங்க. நான் அங்கே உள்ளே போகலைங்க, கொஞ்சம் கூட்டமாக இருந்ததால். வெளியே இருந்த இந்த ஹனுமன் கோயிலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க ஒரு பாலாஜி, திருப்பதி பாலாஜி மாதிரியே, அதாவது திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு எப்படி கோயில் இருக்குமோ அதே மாதிரி ஒரு அழகான கோயில் இருக்குங்க. ஸோ எங்கேருந்தோ வந்துட்டு விநாயகர், சிவன், முருகன், அம்மன், அனுமன், ராமாயணம் நிகழ்வுகள், ராமாயண கேவ்ஸ், அது இல்லாமல் திருப்பதிக்கு இணையாக ஒரு கோயில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கோயிலுமே இங்கே கட்டியிருக்காங்கிறதுங்கிறது ஒரு அழகான ஆச்சரியப்பட வேண்டிய விஷயங்க. இந்த ஹனுமன் டெம்பிளுக்கு முன்னாடி இருக்க ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா அறுபது அடி உயரங்க.
இதுதாங்க அந்த ஹனுமன் கோயில். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ராமாயண குகைக்கு முன்னாடி இருக்குது. இந்த ராமாயண கோயிலை பார்த்தீங்கன்னா பாலகாண்டம் முதல் யுத்த காண்டம் வரை எல்லா காட்சிகளும் அழகாக வச்சிருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. பத்துமலையில் விநாயகர் சந்நிதி அருகில் ஒரு குளமும் இருக்குங்க. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, வெங்கடாஜலபதி டெம்பிள், அதாவது திருப்பதி பாலாஜி கோயில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு அழகான ஒரு கோயில். இந்த கோயில் வளாகத்திலே தாயாருக்கும் ஒரு தனியாக அழகான சன்னதி. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அதே மாதிரி திருப்பதியில் இருக்க மாதிரி பெருமாள் பெருசாக ஜெய்ஜாண்டிக்கா நல்ல அலங்காரத்தோடு இருக்கிறத பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த விநாயகர் கோ கோயில் இருக்குங்க. அதை ஒட்டின மாதிரி ஒரு குளமும் இருக்குது. பச்சை பசேல்னு மரங்கள், மலை குகைகள், நிறைய புறாக்கள், குரங்குகள், ஒரு இயற்கை சூழ்நிலை நிறைய கோயில்கள் இருக்கிறது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே பார்த்துக்கிட்டே வரும்போது இங்கே நிறைய தமிழ் மக்கள், அதாவது இந்தியாவிலிருந்து இந்த ஃபங்க்ஷன் அப்போ மட்டுமே டெம்பரரியாக வந்து நிறைய தொழில் பண்ணிட்டு போகிறதா சொன்னாங்க. இந்த மாதிரி விழாக்கள் வந்து எத்தனை பேரோட வாழ்வாதாரமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிளுங்க, அதை இப்போ பார்க்கலாம். இந்த கோயிலை சுற்றிட்டு வெளியே வரும்போது தான் அந்த மாதிரி ஒரு நிகழ்வை என்னால் பார்க்க முடிஞ்சது. பத்துமலை ஏரியா பழமை மாறாமல் இயற்கை பொலிவோடும் அதே சமயத்தில் புதுமையின் சின்னமாகவும் அமைஞ்சிருக்குங்க. முடிகாணிக்கை செலுத்தும் இடங்கள், சைவ உணவு விடுதிகள், பூஜை பொருட்கள் விற்கும் கடைகள், திருமண மண்டபங்கள், தங்கும் விடுதிகள் அப்படின்னு எல்லா வசதியுமே இந்த கோயிலை சுற்றி இருக்குங்க. வெங்கடாஜலபதியை பார்த்துட்டு தாயாரை பார்க்காம இருந்தால் நல்லாயிருக்குமா? இதோ தாயார் சன்னதி, அலர்மேல் மங்கை தாயார் அப்படிங்கிற மாதிரி அழகான தாயார் சன்னதியும் இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேங்க இல்லையா, இங்கே இந்த கோயிலை விட்டு வெளியே வரும்போது இதோ பாருங்கள், நிறைய தமிழ் மக்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எடுத்துக்காட்டு தான். இந்த மாதிரி நிறைய தொழில் பண்ணுறவங்க இருக்காங்க. இவர் இங்கே ஜோசியம் பார்த்துட்ருக்காரு. இந்த பாலாஜி கோயிலுக்கு கீழே இந்த போகிற வழியில் பார்க்க முடிஞ்சது. இதே மாதிரி ரெண்டு மூணு பேர் ஜோசியம் பார்த்துட்டு இருந்தாங்க. இவங்களோட பேசும்போது இவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒரு மாதத்துக்கு மட்டும் மதுரை பக்கத்தில் இருக்க கிராமத்துலேருந்து வந்திருக்காங்க. இந்த ஒரு மாதம் மட்டும் இந்த ஹோட்டலில், இங்கே இருக்க பக்கத்தில் இருக்க ஹோட்டலில் தங்கி இந்த விழா காலங்களில் இந்த ஜோசியம் பார்க்குறது, இந்த மாதிரி தொழில்களை பண்ணுறாங்க. ஸோ இந்த ஃப்ளைட் சார்ஜ் போட்டுக்கிட்டு இங்கே வந்து தங்கி இருந்து இந்த ஒரு ஐம்பது நாளுக்காக மட்டும் இந்த மாதிரி வேலையை செய்கிற போது பார்க்குறதுக்கு ஆச்சரியமாக இருந்தது. நம்ம ஊர் திருவிழாக்கள் எத்தனை பேரோட வாழ்வாதாரங்களாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு கேட்ரிங் சர்வீஸு கடை இது. அவங்க வந்து அங்கே சின்னதாக ஹோட்டலும் வச்சுருந்தாங்க, விளம்பரமும் படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருந்தது. ஒரு அழகான வளையல் கடை. எவ்வளோ வளையல் பாருங்கள். நம்ம ஊர் திருவிழாக்கள் மாதிரியே வளையல் பொட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த லேடிஸை கவர் பண்ணுறதுக்காகவே ஒரு சின்னதாக ஒரு ஷாப்பிங் ஷாப். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்டர்டெயின்மெண்ட்டுக்கு வீல்ஸு, கைஜான் வீல்ஸு, ராட்டனம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஸ்வீட் கடை, தின்பண்டங்கள் கடை. பாருங்கள் பாருங்கள், அப்படியே நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்க மாதிரி ஒரு ஃபீலு. இது பார்த்திங்கன்னா பஞ்சாப்லேருந்து அவங்களும் பாட்டியாலா பஞ்சாப்னு வச்சுருக்காங்க அவங்களோட பஞ்சாபி டிஷ்ஷஸ்ஸு. ஸோ அதுவும் பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இது வரைக்கும் தமிழ் கடைங்க நிறைய பார்த்துருந்தோம். ஸோ லட்டு, மைசூர் பாக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேறு லெவலுங்க, சூப்பர். அப்புறம் இந்த பூஜை பொருட்கள், சாமி சிலைங்க, அந்த மாதிரி நிறையும் இருந்தது. இங்கே நீங்கள் மொமெண்ட்ஸு, மொமெண்டோஸ் ஏதாவது வேணும்னா வாங்கிக்கலாம். கீ செயின், முருகர் போட்ட கீ செயின், படங்கள் அப்படின்னு நிறைய இருந்தது. ஸோ இந்த மாதிரி நிறைய கடைகள் சொல்லிக்கிட்டே போகலாம். என்னடா ஸ்தல வரலாறு சொல்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கடையை சுற்றி காமிச்சிட்ருக்கேன்னு நினைக்காதீங்க. ஒரு தமிழ்நாட்டை விட்டு ஒரு வெளியூரில் ஒரு நடக்கிற ஒரு தமிழ் திருவிழா, இளநீர் விற்கிறாங்க, கூல்ட்ரிங்க்ஸு. ஸோ அதனால் வந்து இதை என்னால் காமிக்காமல் இருக்க முடியல. நீங்களும் போனீங்கன்னா கண்டிப்பாக பார்ப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ டீட்டெயிலாக காமிக்கிறேன். அதாவது இந்த நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் விசா ஃப்ரீ. அதனால் நீங்கள் வேறு எங்கேயாவது பாலி இல்லை தாய்லாந்து அந்த மாதிரி ஏதாவது போனீங்கன்னா கூட டிரான்சிட்லேயோ இல்லை இந்த மலேசியாவுக்கு ஒரு பிளானை போட்டுருங்க. ஏன்னா விசா எடுக்கிறது எந்த ஒரு கெடிபிடியும் கிடையாது. நீங்கள் போனீங்கன்னா அப்படியே பாஸ்போர்ட்டில் ஒரு ஸ்டாம்பை குத்திட்டு உள்ளே உங்களை அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த விழாவுக்காக இந்த டைமில் கூட நீங்கள் பிளான் பண்ணலாம். ஆனால் தைப்பூசம் ஜனவரி மாதம் வரும். பட் ஸ்டில் கோயிலை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் இந்த விசாக்காக பார்க்க வேண்டாம். அடுத்த வருஷம் தைப்பூசத்துக்கு போனனாலும் பிளான் பண்ணலாம். அவ்வளோ அழகான ஒரு விழா. இதை பாருங்கள், இங்கே பூக்கடைகள். இதை பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள், தமிழ்நாட்டில் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இல்லைங்க. இந்த சாமிக்கு போகிறதுக்காக நிறைய மாலைகள். இந்த தமிழர்களும் பார்த்தீங்கன்னா இவங்களையும் இவங்ககிட்டையும் பேசினேன். நிறைய பேர் வந்து இதுக்காகவே வந்திருக்காங்க. மதுரை அதை சுற்றி உள்ள கிராமங்கள்ல இருந்து இந்த பத்து நாள் திருவிழாக்காக கடையை போடுறதுக்காகவே வந்திருக்காங்க. அஃப்கோர்ஸ் இவங்களுக்கு மேபி அவங்களோட நண்பர்கள் இருந்திருப்பாங்க, அதை அவங்க மூலமாக வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்தாச்சுங்க, நிறைய கடைகளை பார்த்தாச்சு. இதோ கோயிலுக்குள்ளே போக போகிறோம். ஏன்னா நேற்று இந்த கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறதால டைரெக்டாக போயிட்டேன், எந்த ஒரு கடைகளையும் பார்க்கல. இந்த கீழே இருக்க கோயில்கள் கடைகளை பார்த்துக்கிட்டு தோ மேலே வந்தாச்சுங்க. உங்களுக்காக ஸ்தல ஸ்தல வரலாறை சொல்லிக்கிட்டே மேலே போகலாம் வாங்க. ஸ்தல வரலாறு பார்ட் த்ரீயாக செவ்வாய்க்கிழமை வந்துடுங்க. Thank you.